ஆங்கிலேயருக்கு எதிராக போராடிய கட்டபொம்மனும் இந்த நாட்டுக்கு இந்த இந்தியன் தான், எட்டப்பனும் இந்தியன் தான், கட்டபொம்மனும் தமிழன் தான், எட்டப்பனும் தமிழன் தான். ரெண்டு பேரும் ஒன்றாயிட முடியுமா சார்? சார் நான் கேட்கிறேன், வாராத வந்த மாமணி போல் வரலாற்றில் ஒரு மாபெரும் தலைவராக உருவாகி இருக்கிற திருமாவளவனை நாம் ஒன்றும் சொல்லக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு தலைவன் தமிழகத்தில் இதுவரை நமக்கு கிடைத்ததே இல்லை என்று இந்த நாய்க்கு தெரிய வேண்டாமா? நாயை கேள்வி கேட்க வேண்டாமா நீங்க? டேய் எங்க தலைவர் பேர் சொல்லி வாடா பார்க்கலாம், சிதம்பரத்துக்கே வரண்டா பார்க்கலாம், கரப்பாம்பூச்சிக்கு தான்டா மீசை இருக்கு, நீ மீசை முறுக்கிட்டா? இதெல்லாம் என்ன நியாயம் சார்? எனக்கு வந்து எங்கள் தலைவரை இவன் சொன்னதுக்காக அதை திருப்பி சொல்ல எனக்கு வந்து
அவரை டீஃப்ரேம் பண்றதோ இல்லை தாக்குறதோ இந்த மாதிரி பிரச்சனைகள் தேவையா ஃபர்ஸ்ட்?
அவரு நாங்கள் கணக்கிலே வச்சுக்கல சார். அவர் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது. எங்கள் தலைவர் அவன் திட்டிக்கிட்டு தான் இருக்கிறான், பேசிக்கிட்டு தான் இருக்கிறான். அதை நாங்கள் 1000 நாய்கள் குலைக்கிறது. அதற்காக ஆதவன் வந்து இறங்கி வந்து நாயை வந்து போய் சண்டைக்கா போகும்போது ஆதவனை பார்த்து 1000 நாய்கள் குலைக்கிறது. அதில் ஒரு நாய் இந்த நாய், இந்த மூர்த்தி நாய். பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்துடைய அனுசரணை கிடைக்கும் என்று அவர் வந்து முடிவு பண்ணி எங்களை திட்டுறாரு. அவங்க அதே மாதிரி ஆதரிக்கிறாங்க. அதை ஆதரிச்சுட்டு போட்டோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்க வந்து அவரை போய் ஒரு பொருட்டா எடுத்து மதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பிரச்சனையும் அதுவும் கிடையாது.
இல்லை, இப்போ ட்ரிகர் பண்ணதே திருமாதாங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தலித்துகள் தான் உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் பின்னால் திரண்டு இருக்கிறாங்க. அப்ப அதை பிளவுபடுத்தணும், அதை சாதி ரீதியாக வந்து திக்காலுக்கு ஒன்றாக சிதைக்கணும். சிதைப்பதன் மூலமாக அந்த ஓர்மையை வந்து அவர்கள் வந்து உருவாகாம பார்த்துக்கணும் அப்படின்னு இஸ்லாமிய குடும்பத்தை சார்ந்த பெண்களா இருக்கிறாங்க. அந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்க. அவங்களுக்காக எங்க தோழர்கள், இந்த திலீபன் போன்ற தோழர்கள் போய் நின்று அதுல வந்து எஃப்ஐஆர் போடப்படுது. யார் மேல போடப்படுதுன்னா இவனுடைய பினாமி மேல போடுறாங்க.
என்ன சார் எல்லாருமே அரெஸ்ட் பண்றேன்னு சொல்றீங்க?
இவங்க கன்வென்ஷன் இருக்காங்க சார்.
எனக்கு புரியல சார், எனக்கு எல்லாருமே அரெஸ்ட் பண்றீங்க.
இவன் நினைச்ச மாதிரி வந்து சொத்தை வந்து கைப்பற்ற முடியல. இவனுக்கு கிடைக்கணும்னு இவன் எதிர்பார்த்து இந்த பணம் கிடைக்காம போச்சு. அதுக்கு காரணமெல்லாம் இந்த திலீபன் இது போன்ற ஆட்கள் தான். அவனை விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி தான் அன்னைக்கு வந்து அட்டாக் பண்றான்.
பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு, இல்லை 7 நிமிஷம் வீடியோல விடுதலை சிறுத்தை கட்சி தான் தாக்குனாங்கன்ற மாதிரி ஒரு பத்திரிகையாளர் கேட்கறாரு. ஏன் அவ்வளோ கடுமையா நீங்க எந்த பத்திரிகை யாருங்கிற விஷயம் நீங்க கேட்கணுமா? அது தெரிஞ்சுக்கணுமா எந்த பத்திரிகைன்றது?
நிச்சயமா கேட்கணும் சார். இந்த ஆதாரம் இருக்குன்னு என்கிட்ட சொன்னார் அவர். அவர் இப்போ இதுவரையும் வெளியே இல்லை. ஏன் சார்? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் வந்து விருப்பம் இல்லாம கூட்டணியில் இருக்கிறார், நிர்பந்தத்தால் கூட்டணியில் இருக்கிறாரு.
இல்லை, அப்படி நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அவர் எங்கேயுமே அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலையே.
அவர் எப்படி சார் சொல்வாரு? சொன்னா ஏன் அதுல இருக்க போறாரு? நான் இனிமே இந்த கூட்டம் இருக்க மாட்டேன், எங்க கட்சி விரோதமான செயல்ல நீ ஈடுபடுறன்னு பிஜேபி கூட்டணி வெளில வந்திருக்குமா இல்லையா? இது ஒரு உதாரணம்.
ஸோ இப்போ வெளியே வந்து யார் கூட நிற்பாங்க அவங்க? இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணி இவ்வளோ பிரச்சனை, திமுக ஆட்சியில் இவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, திமுக கூடயே இருக்கிறீங்கன்னு உங்களை கேள்வி கேட்கும்போது வெளியே வந்துட்டு நாங்கள் யார் கூட நிற்கிறதுன்ற விஷயத்தை திரும்ப தான் பேசினார்.
அது அப்புறம்
இப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயம். அது
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் rajinikanth அவர்கள். முக்கியமான சில அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக பல ஊடகங்களில் நீங்கள் பேட்டி கொடுத்துட்டீங்க airport murthy சம்பவங்களை பற்றி. நம்ம அதை பற்றி ரொம்ப டீப்பாக நான் கேட்க விரும்பலை. இருந்தாலும் எனக்கு இருக்கிற ஒரு பேசிக்கான கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் எந்த சமூகத்துக்காக போராடிட்டு இருக்கீங்களோ அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான் அவரும். அப்படிங்கிற பட்சத்தில் அவரை டீஃப்ரேம் பண்ணுறதோ இல்லை தாக்குறதோ இந்த மாதிரி பிரச்சனைகள் தேவையா? ஃபஸ்ட்டு
அவர் நாங்கள் கணக்கிலே வச்சுக்கல சார். அவர் எங்களுக்கு ஒரு நபரே கிடையாது, ஒரு ஆளே கிடையாது. அதாவது என்னென்னா, நாங்கள் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற கொள்கையை மையப்படுத்தி இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல்காப்பியன் thirumavalavn அவர்கள் 40 ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்வை இழந்து, உறக்கத்தை இழந்து, தன்னுடைய வந்து அனைத்து ஆசா பாசம் இன்ப துன்பம் அனைத்தையும் வந்து அவர் வந்து இந்த மக்களுக்காக வந்து ஒப்படைத்திருக்கிறார். உறக்கம் இல்லாமல், உணவு இல்லாமல், ஓய்வு இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கிறார். நாங்கள் சாதி பெருமையை பேசுகிற இயக்கம் அல்ல. நாங்கள் சாதி ஒழிப்பை மையப்படுத்தி களமாடுகிற இயக்கம். பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பக்கம் நிற்போம், அவ்வளோதான். ஆனால் வந்து அந்த மூர்த்தியை சொன்னீங்க இல்லையா, அவரை வந்து இவரை போல 1000 உதிரிகள் இருக்கிறாங்க, 1000 கைக்கூலிகள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எங்களுக்கு கணக்கு கிடையாது. நீ ஒரே சமூகத்தை சார்ந்தவர் தான் நீங்கள் சொன்னீங்கல்ல. நான் என்ன கேட்குறேன், இந்த இந்த நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுக்கலாம். நாம் வந்து ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடணும். இங்கே சாதியிலிருந்து ஒரு பெரிய விடுதலை தேவைப்படுது. சாதி தான் அனைத்தையும் தீர்மானிக்கிற ஒரு மிக மோசமான ஒரு அம்சமாக இருக்கிறது. சாதியின் அடிப்படையில் அனைத்தும் இங்கே வந்து பார்க்கப்படுகிறது. சாதியின் அடிப்படையில் இந்த சமூகம் இயங்கிக் கொண்டிருக்குது. இதிலிருந்து ஒரு விடுபட்ட ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். சமதர்மமான, சமத்துவமான, சகோதரத்துவம் கண்ட ஒரு சமூகம் உருவாக்க வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியாரின் போராட்டம், புரட்சியாளர் அம்பேத்கரின் போராட்டம், மகாத்மா ஜோதிபா பூலேவின் போராட்டம், புத்தருடைய போராட்டம் தொடங்கி அதுதான் நடந்துகிட்டு. இப்போ இவர் வந்து எங்களுக்கு எந்த விதத்திலையும் போட்டியும் கிடையாது, எந்த விதத்திலையும் எங்களுக்கு வந்து நிகரும் கிடையாது. இவர் தான் தன்னை வந்து எல்லாரும் கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட, ஒரு அட்டென்ஷன் மாங்கரிங்னு சொல்லுவாங்கல்ல, இந்த விஷயத்தை வந்து பண்ணுனா நம்ம கவனிக்கப்படுவோம். அப்போ என்ன அவர் முடிவு பண்றாரு? யார் இங்க வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக இன்னைக்கு உயர்ந்திருக்கிறாங்க? தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் ஒரு மிகப்பெரிய தலைவராக உயர்ந்திருக்கிறார். அப்ப அவரை வந்து நம்ம அட்டாக் பண்ணுவோம், அவரை வந்து நம்ம திட்டுவோம், அவரை வந்து நம்ம விமர்சிப்போம். அப்பதான் நாம் வந்து அவருக்கு வேண்டாதவர்களால் கவனிக்கப்படுவோம், வேண்டாதவர்களால் அங்கீகரிக்கப்படும். அவருக்கு வேண்டாதவர்கள் என்று சொன்னா என்ன பொருள்னா, அவருடைய கொள்கை எதிரிகளால், அவர் எந்த இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக போராடுகிறார் என்று சொன்னால் அந்த ஒடுக்குமுறை செலுத்துபவர்களால் நாம் வந்து செல்ல பிள்ளையாக செல்ல பிராணியாக நாம் வந்து பராமரிக்கப்படுவோம் என்கிற முடிவு பண்றார்.
இல்லை இப்போ அவர் வைக்கிற
நான் சொல்லிடுறேன், let me complete first. முடிவு பண்றார். அப்போ அவருக்கு இன்னைக்கு நாங்கள் வந்து அவரை தாக்கவும் இல்லை, நாங்கள் அவரை வந்து கண்டுக்கவும் இல்லை. எங்கள் தலைவர் அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட எங்கேயும் பேசுனது இல்லை. எங்கேயாவது பேசியிருக்காருன்னு சொல்லுங்க, எங்கேயாவது பேசியிருக்காருன்னு சொல்லுங்க. இந்த இன்சிடென்ட் நடந்த பிறகு தான் நான் பேசுகிறேன். செகரங்களை வந்து இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் கூட அவரை கண்டுக்கிறது கிடையாது. சரிதானா? இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு தான் பேச வேண்டிய சூழலுக்கு என்னை போன்றவர்கள் தள்ளப்பட்டிருக்கோம். இதுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்ல வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கோம். நீங்கள் வந்து அவருடைய மேடை பேச்சுகள் கேட்டிருப்பீங்க. அவருன்னா அவர் வந்து அவருக்கு ஒரு பெரிய மக்கள் கூட்டமும் கிடையாது, அவர் ஒரு இங்கே வந்து தீர்மானிக்கிற எந்த சக்தியும் கிடையாது, அவர் பின்னாடி யாரும் கிடையாது. அவர் பறையர் சங்கம்னு வச்சுக்கிறாருன்னு சொன்னால் அந்த மக்களே அவரை வந்து பெருசாக நடக்கிறது இல்லை. காரணம் வந்து ஒரு பேர் தான் வச்சிருக்காரு. உண்மையிலே பறையர்களுக்கான தலைவரானா அதெல்லாம் கிடையாது. சரிதானா? இங்கே வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் அத்துணை பேரும் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர். அவர் வந்து ஒரு பொருட்டே கிடையாது சார். அவர் சும்மா லெட்டர் பேட் வச்சிருக்காரு. அவர் லெட்டர் பேட் வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, பொறுக்கித்தனம் பண்ணுறது, நிலத்தை அபகரிக்கிறது, என்ன வந்து எங்கள் தலைவரை திட்டுவதன் மூலமாக என்ன சொல்றது, சீமான்ட்ட வந்து ஒரு நல்ல பேர் வாங்கிக்கலாம், வந்து சங்க பரிவாரங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கிக்கலாம், அவர்களுடைய வந்து அனுசரணை கிடைக்கும், பிஜேபி, RSS, சங்க இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி போன்றவர்களுடைய அனுசரணை கிடைக்கும், பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கத்துடைய அனுசரணை கிடைக்கும் என்று அவர் வந்து முடிவு பண்ணி எங்களை திட்டுறாரு. அவங்க அதே மாதிரி ஆதரிக்கிறாங்க. அதை ஆதரிச்சுட்டு போட்டோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் வந்து அவரை போய் ஒரு பொருட்டா எடுத்து மதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பிரச்சனையும் அதுவும் கிடையாது
இல்லை இப்போ ட்ரிகர் பண்ணதே திருமாதாங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சார்.
இல்லை ஏன் சொல்லிடுறேன், இல்லை ஏன் சொல்லிடுறேன் நான் ரெண்டு பேர் குறிப்பிட்டு சொல்லலை எந்த இடத்துலையுமே நீங்கள் சொன்னது போல.
அவர் இவர்
ஆனால் சில மேடைகளில் பறையர்களுக்கு பாதுகாப்புன்ற மாதிரி சில பேசுவாங்களாம், தட்டி விடுங்கன்ற மாதிரி.
யார் இந்த ஆளை கணக்கில் வச்சுட்டு பேசல சார். அது நீங்கள் சொல்கிறது வந்து இதில் நம்ம மேலவளவில் இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் தலைவர் பேசுனதை சொல்கிறீங்க சார்.
ஓ
வந்து என்னென்னா இங்கே பிஜேபி, RSS போன்ற சங்க பரிவாரங்கள் சாதி கூர்மையை வந்து தீட்டுறாங்க சார்.
சரி,
சாதி பகையை வளர்க்குறாங்க சார். சாதியின் அடிப்படையில் கூர்மை வந்து படுத்தப்படுது சார் இந்த சமூகம். அதை மாதிரி வந்து ஒவ்வொரு சமூகத்தையும் அவங்க கூர்மைப்படுத்துறாங்க. அப்படி பறையர்களை வந்து தன் பக்கம் இழுப்பதற்கு அவர்களால் முடியல. தலித்துகளை வந்து ஒட்டுமொத்தமாக இழுத்துறான்னு பார்த்தா இங்கே முடியல. ஆனால் அதுக்கு என்ன பண்ணுறான்னா இந்த பறையர் சமூகத்திலிருந்து யாரையாவது வந்து உருவாக்கி இங்கே நான் அதாவது என்னன்னா நிதர்சனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒடுக்குமுறைக்கு எவன் ஆளாகி இருக்கிறானோ அந்த ஒடுக்குமுறைக்கு ஆளாவனிலிருந்து ஒரு தலைவன் உருவாகி அந்த ஒடுக்குமுறை எதிர்க்கிற பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த தலைவன் பின்னாடி வந்து மக்கள் திரள்வாங்க. எந்த மக்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் திரள்வாங்க. அப்படி தலித்துகள் தான் உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் பின்னால் திரண்டு இருக்கிறாங்க. அப்ப அதை பிளவுபடுத்தணும், அதை சாதி ரீதியாக வந்து திக்காலுக்கு ஒன்றாக சிதைக்கணும். சிதைப்பதன் மூலமாக அந்த ஓர்மையை வந்து அவர்கள் வந்து உருவாகாம பார்த்துக்கணும் அப்படின்னு ஆதிக்க சக்திகள் பிஜேபி, RSS போன்றவர்கள் முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சிக்கு சில பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கும் பொழுது அதுல வந்து ஒரு சில பேர் வந்து அவங்களுடைய ஐடியாலஜிலேயே பயணிக்கிறாங்க. அப்படி ஒருத்தர் பயணிச்சாரு. எங்க தலைவர் இவரை போலவே வந்து மிக மோசமாக மேடைகளை நல்லா பார்த்துங்க. அப்படி வந்து அந்த RSS சங்க பரிவாரங்களால் வந்து வளர்த்தெடுக்கப்படுகிற அல்லது வளர்த்தெடுக்க முயலுகிற நபர்கள்லாம் என்ன பண்றாங்க பாருங்க. எங்க தலைவரை எந்த விதமான ஒரு கருத்தியல் சார்ந்து தாக்குறானா, கொள்கை சார்ந்து தாக்குறானா, கோட்பாடு சார்ந்து தாக்குறானா, ஆனா பர்சனல் அட்டாக் பண்றான், அவதூறுகளை பரப்புறான், சேத்தவாரி அரைக்கிறான். இப்போ வந்து எங்கள் தலைவர் வந்து ஒருத்தன் பேசினான் சார், அந்த மாதிரி தான் எதை திருவாரூரில் வந்து பேச, அவன் வந்து திருப்பி வந்து பிஜேபியில் கேண்டிடேட்டாக இருந்தான். அப்புறம் வந்து பிஜேபியிலேருந்து அதிமுகவுக்கு போனான். இன்றைக்கி அதிமுக காணா போயிட்டான். அவன் பறையர் சங்கம், பறையர்களுக்கு பூநூல் போடுறேன் அப்படின்னா வந்து சிதம்பரத்தில் பூநூல் போடுறேன்னு நிகழ்ச்சியாக நடத்துகிறான். அந்த மாதிரி ஆட்களை மையப்பட்டு தான் பேசினாரே ஒழிய இவனை இல்லை. சரிதானா? இவன் கணக்கிலே கிடையாது. பிஜேபியில் நேரடியாக இருந்து பிஜேபி கட்சிக்காக இங்கே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, சேரிகளுக்குள் வந்து ஒரு ஊடுருவல் நடந்தது. அதை கண்டிச்சு தான் சொன்னாரே தவிர இவன்னா பொருட்டே கிடையாது. இவனை வந்து யோசிக்கவே இல்லை. ஆனால் இவன் என்ன பண்றான், எந்த மேடையா எடுத்துக்கிட்டாலும் ஏய் திருமாவளவா, பார்த்தீங்களா இல்லையா சார், பார்த்தீங்களா இல்லையா? சீமானுடைய கூட்டத்தில் ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சார கூட்டம், நீ போய் என்ன சார் பண்ணணும்? சீமான் நல்லவர், வல்லவர், வந்து ஒரு பெரிய தலைவர், இவர் ஆட்சிக்கு வரணும், இவர் கட்சி ஜெயிக்கணும், நீங்கள்லாம் ஓட்டு போடணும், ஏன் பறையர்கள்லாம் ஓட்டு போடணும் கேளு. ஒன்று யார் வேணாம். டே திரு, எனக்கு வந்து எங்கள் தலைவரை இவன் சொன்னதுக்காக அதை திருப்பி சொல்ல எனக்கு வந்து கொஞ்சம் அப்படிப்பட்ட தலைவர் அவர். ஏன்னா டேய் எங்கள் தலைவர் பேர் சொல்லி வாடா பார்க்கலாம், சிதம்பரத்துக்கே வரண்டா பார்க்கலாம், கரப்பாம்பூச்சிக்கு தான்டா மீசை இருக்குது, நீ மீசை முறுக்கிட்டா, இதெல்லாம் என்ன நியாயம் சார்? இல்லை என்ன நியாயம்? இப்படி பேசினவனை யாராவது கேட்டாங்களா சார்? இது தப்புடான்னு சொன்னாங்களா சார்? இப்படி என் மேடையில் ஏறி பேசாதன்னு சொன்னாங்களா சார்? இப்படி என்னுடைய மீடியாவில் உட்காந்து பேசாத யாராவது சொன்னாங்களா சார்? சார் அவன் பஞ்சாயத்தில் அவன் வந்து ஒரு இடத்த வந்து ஒரு இஸ்லாமிய குடும்பத்துக்கு சொந்தமான இடத்த ஆட்டையை போடுறான். அதில் வந்து தன்னுடைய மாவட்ட செயலர் பேரில் பினாமி ஆக்கி அந்த வந்து பொய்யான டாக்குமெண்ட்டுகளை உருவாக்கி அதன் மூலமாக அந்த இடத்த வந்து அபகரிக்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியில் வந்து அந்த நிலத்து ஓனர் பெண்களாக இருக்கிறாங்க, இஸ்லாமிய குடும்பத்தை சார்ந்த பெண்களாக இருக்கிறாங்க, அந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்க. அவங்களுக்காக எங்கள் தோழர்கள் இந்த திலீபன் போன்ற தோழர்கள் போய் நின்று எஃப்ஐஆர் போட வைக்கிறாங்க. அதில் வந்து எஃப்ஐஆர் போடப்படுது. யார் மேலே போடப்படுதுன்னா இவனுடைய பினாமி மேல போடுறாங்க சார். ஆட்டை போடுறதுக்கான அனைத்து விஷயத்தையும் பண்ணுனது இவன். யாரு? மூர்த்தி. ஏர்போர்ட்ல திருடுனதுனால ஏர்போர்ட் மூர்த்தி அவன் பேரு. அந்த மூர்த்தி, அந்த திருட்டு மூர்த்தி அவன் இந்து மக்கள் கட்சியோட சேர்ந்த அந்த அர்ஜுன் சம்பத் இருக்காரு, அந்த ஆளுடைய பொதுச் செயலர் செந்தில். அப்புறம் வந்து அவன் உள்ள இருந்து பண்றவன் யார் தெரியுங்களா? இவன் எல்லாம் கூப்பிட்டு பண்றவன் யார் தெரியுமா? அதுல வாடகைக்கு இருந்த அசோக்கு, அவன் யாருன்னா பிஜேபிக்காரன். இவன்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த பில்டிங்கில் போயிட்டு இன்னொருத்தருக்கு சொந்தமான பில்டிங்கில், ஒரு இஸ்லாமிய சமூகத்துக்கு சேர்ந்த பில்டிங்கில், அதுவும் ஆண் துணை இல்லாமல் பெண்ணாக இருக்கிற ஒருத்தர் ஓனராக இருக்கிற அந்த பில்டிங்கில் பறையர் பேரவைன்னு போர்டு போடுறான். அவன் பேர் ஒரு கட்சி ஒன்று வச்சிருக்கான, என்ன பேர் சார்?
புரட்சி தமிழர்.
அது போர்டு ஒன்று போடுறான் சார், போட்டிருக்கான் சார். போட்டு இதுக்கு எதிராக நியாயத்தின் பக்கம் பாதிக்கப்பட்ட அந்த இஸ்லாமிய குடும்பத்தின் பக்கம் நின்றவர்கள் அன்னைக்கு வந்து தாக்கப்பட்ட தோழர்கள், தாக்கப்பட்டது எங்க தோழர்கள். அப்புறம் அதை விளக்குறேன் உங்களுக்கு. அங்கே நின்று எஃப்ஐஆர் போட சொல்கிறேன். எஃப்ஐஆர் போடுறாங்க. யார் மேலே போடுறாங்க? பினாமி மேலே போடுறாங்க. இவன் தான் ஒரிஜினல் குற்றவாளி, இவன் மேலே போடலை, செந்தில் மேலே போடல. இவனுங்களை அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க, தொடர்ச்சியாக வலியுறுத்துறாங்க. இவன் தான் காரணம், இவன் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டு இவனை கைது பண்ணுங்கன்னு. இந்த நாள் என்ன ஆச்சுன்னா, அது ஒரு 5-6 கோடி ரூபாய்க்கு போகிற சொத்து. இவன் ஆட்டையை போட்டுதானா இவனுக்கு குறைந்தபட்சம் மேஜர் ஷேர் இவனுக்கு தான், சரிதானா? இவனுக்கு வந்து ஒரு 2 கோடி ரூபா 2.5 கோடி ரூபா கூட கிடைச்சிருக்கும். ஏன் 1.5 கோடி ரூபா கூட கிடைக்கட்டுமே, ஏன் 50 லட்சம் கிடைக்கட்டுமே, அது வேற விஷயம். ஆனால் இவன் தான் மேஜர் ஷேர் எடுத்துக்க போகிறான். இது கிடைக்காம போச்சு, சரிதானா? இது நடந்தது எப்போன்னு நினைக்கிறீங்க? ஒரு வருஷமும் 2 வருஷமும் இல்லை சார். ஆகஸ்ட் மாதம் ஃபைனல் இயர், ஆகஸ்ட் மாதம் இறுதியில். இது வந்து செப்டம்பர் முதல் வீக்கு, ரெண்டாவது வாரம் போயிட்டு இருக்கு.
செப்டம்பர்.
இப்போ 10-15 நாளாக நடக்கிற விஷயம் இது. அதில் இவனுக்கு இவன் நினைச்ச மாதிரி அதை ஆட்டையை போட முடியல, அபகரிக்க முடியல. இவன் நினைச்ச மாதிரி வந்து சொத்தை வந்து கைப்பற்ற முடியல. இவனுக்கு கிடைக்கணும்னு இவன் எதிர்பார்த்து இந்த பணம் கிடைக்காம போச்சு. அதுக்கு காரணமெல்லாம் இந்த திலீபன் இது போன்ற ஆட்கள் தான். அவனை விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி தான் அன்னைக்கு வந்து அட்டாக் பண்ணுறான். இவன் எங்கள் தலைவரை திட்டினாங்கிறதுனால இந்த சண்டை கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். எங்கள் தலைவர் அவன் திட்டிக்கிட்டு தான் இருக்கிறான், பேசிக்கிட்டு தான் இருக்கிறான். அதை நாங்கள் 1000 நாய்கள் குலைக்கிறது. அதற்காக ஆதவன் வந்து இறங்கி வந்து நாயை வந்து போய் சண்டைக்கா போகும்போது ஆதவனை பார்த்து 1000 நாய்கள் குலைக்கிறது. அதில் ஒரு நாய் இந்த நாய், இந்த மூர்த்தி நாய். இந்த நாய்க்காக நான் எங்கள் தலைவரும் இவனை கண்டுகிட்டதில்லை. இப்படி எந்த ஒரு விஷயத்தையும் அவர் ஊக்குவிச்சதும் கிடையாது. அவருக்கு தெரியாது சார், இந்த இன்சிடென்ட் தெரியாது சார். அந்த இன்சிடென்ட் கூட எங்கள் தலைவரை திட்டினாருங்கிறதுனால நடக்கல சார். இந்த கட்ட பஞ்சாயத்து இவன் பண்ணி இந்த நிலத்தை அபகரிக்கிற போகிற இந்த பிரச்சனை தான் நடந்தது. எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு, அதெல்லாம் வெளியில் வந்துருச்சு. நானே நிறைய ஊடகங்களுக்கு காட்டியிருக்கேன். Motive of the incident is land grabbing by the that notorious criminal that Murthy. இதுதான் பிரச்சனை. நாங்கள் ஏன் சரி இவன் என்ன ஒரே சமூகம் இப்பெல்லாம் சொல்ல முடியும். நான் ஒரே அதாவது சார், ஆங்கிலேயருக்கு எதிராக போராடிய கட்டபொம்மனும் இந்த நாட்டுக்கு இந்த இந்தியன் தான், எட்டப்பனும் இந்தியன் தான், கட்டபொம்மனும் தமிழன் தான், எட்டப்பனும் தமிழன் தான். ரெண்டு பேரும் ஒன்றாயிட முடியுமா சார்? ஈழத்துக்காக போராடிய மேதகு பிரபாகரனும் ஈழத்தமிழர் தான். அதனை காட்டி கொடுத்த அந்த போராட்டத்தை வந்து சீரழித்த கருணாவும் ஈழத்தமிழர் தான். ரெண்டு பேரும் ஒன்றாயிட முடியுமா? எப்படி ரெண்டு பேரும் ஒன்றாக முடியும் சார்? நான் கேட்கிறேன், வாராத வந்த மாமணி போல் வரலாற்றில் ஒரு மாபெரும் தலைவராக உருவாகி இருக்கிற திருமாவளவனை நாம் ஒன்றும் சொல்லக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு தலைவன் தமிழகத்தில் இதுவரை நமக்கு கிடைத்ததே இல்லை. அம்பேத்கருக்கு பிறகு, கான்சிராமுக்கு பிறகு இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார் என்று இந்த நாய்க்கு தெரிய வேண்டாமா? நாயை கேள்வி கேட்க வேண்டாமா? நீங்க இப்படியெல்லாம் பேசலாமான்னு நீங்க கேட்க வேண்டாமா? அதை யாராவது கேட்டிருக்கீங்களா? அவனை என்னத்துக்கு சார் நாங்கள் கண்டுக்கிறோம்? அவன் என்ன சார் பெரிய மக்கள் சக்தி? எங்களை வந்து அவன் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்கிறான், திமுக ஆஃபீஸில் வீட்டு வாசலில் கட்டி போட்டிருக்கிற நாலு கால் மிருகங்கிறான். நான் என்ன கேட்குறேன்னா, நான் நீ கட்சி வச்சிருக்கல, திமுக மக்கள் விரோதமாக நீ சொல்கிற சாதிக்கு விரோதமாக இருக்குல்ல, போராட்டம் பண்ணுறா, ஆர்ப்பாட்டம் பண்ணுறா, பொதுக்கூட்டம் நடத்துகிறா, முற்றுகை போராட்டம் நடத்துகிறா, ஒரு நீ வந்து மக்கள் இயக்கத்தை நடத்து. நீ அதை செய்யாமல் நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண, என் கட்சியில் இடம் இருக்கிற நீ என் கட்சியை சார்ந்தவனா வா, எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க பொதுக்குழு பேசுவோம், உயர்நிலை குழுவில் பேசுவோம், செயற்குழுவில் பேசுவோம், அது வேற விஷயம். நீ யாரு? நீ உங்க சீமானை கூட்டிட்டு போய் போராடு, உங்க அண்ணாமலையை கூட்டி போய் போராடு, நயினா நாகேந்திரனை கூட்டி போய் போராடு, உங்க ராமதாசோ அல்லது அன்புமணியை கூட்டிட்டு போய் போராடு, வன்னியர் சங்கத்தை சேர்த்துக்கிட்டு கூட நீ போராடு. நீ போய் மேடையில் பேசினீல கும்பகோணத்தில், நான் அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட்டாக தானே இருக்கிற. உங்க அர்ஜுன் சம்பத்தை கூட்டி போய் போராடு. எல்லாம் சங்கியோட கைக்குழி சரிவன், சங்கிக்கு வாலாட்டுகிற நாய் சாரிவன், அவர்கள் போடுகிற எலும்பு துண்டுக்காக எங்கள் தலைவர் தேவையற்றி கொலைக்கிறான் சார். இவன் யார் சார்? நீங்க எல்லாம் இப்படி ஈக்குவல் பண்ணி கொஸ்டினே கேட்காதீங்க சார், எங்க வருத்தமா இருக்கு. இவனையெல்லாம் ஈக்குவல் பண்ணி எங்க தலைவருக்கு தயவு செய்து கொஸ்டின் கேட்காதீங்க, இவன் ஆளே கிடையாது.
பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு, இல்லை 7 நிமிஷம் வீடியோவில் விடுதலை சிறுத்தை கட்சி தான் தாக்குனாங்கன்ற மாதிரி ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு. ஏன் அவ்வளோ கடுமையாக நீங்கள் எந்த பத்திரிகை யாருங்கிற விஷயம் நீங்கள் கேட்கணுமா? அது தெரிஞ்சுக்கணுமா எந்த பத்திரிகைன்றது?
நிச்சயமா கேட்கணும் சார். அந்த ஆதாரம் இருக்குன்னு என்கிட்ட சொன்னார் அவர். அவர் இப்போ இதுவரையும் வெளியே இல்லை ஏன் சார்? அவர் சொன்னார் தானே சார். அதாவது நாங்கள் திலீபன் கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளான பிறகு அவரை வந்து மருத்துவமனையில் சேர்த்துட்டு அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் வந்து கமிஷனர் ஆஃபீஸ் போலீஸ் பெருநகர ஆணையாளர் அலுவலகத்துக்கு போய் புகார் கொடுத்துட்டு வெளியில் வரோம். பத்திரிகையாளர்கள் வந்து நிற்கிறாங்க. ரொம்ப அதிகமான கூட்டம் இல்லை, ஒரு 10-15 பேர் இருந்திருப்பாங்க. அங்கே நிறுத்தி எங்கள்கிட்ட செய்தி கேட்குறாங்க. நான் நடந்த சம்பவத்தை சொல்லிட்டு புகாரில் இருக்கிற விஷயத்தை சொல்லிட்டு புகார் கொடுத்தோம், புகார் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், நீங்கள் கேள்வி கேட்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு தான் வந்திருக்கிறீங்க. உங்கள்கிட்ட எந்த அடையாள அட்டையும் இல்லை, நீங்கள் எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வெறுமனே வந்து கையை மடக்கி விட்டுக்கிட்டு சட்டை 2-3 பட்டனை திறந்து விட்டு, அவர் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, திறந்து விட்டு ஒரு ஒரு என்ன சொல்ற ஹெட்ஃபோனை வந்து மாட்டிக்கிட்டு சைடில் நின்றுக்கிட்டு அவர் வந்து கேள்வி கேட்கல சார்.
சரி,
அவர் என்ன சொன்னார்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். கேள்வி கேட்டால் நான் யார், நீங்கள் யார், நீங்கள் எந்த ஊடகம்னு கேட்க போகிறேன். ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். சார் நாங்கள் இருந்தோம் சார், அவங்க அங்கே வந்து 7 நிமிஷம் விசிகாக்காரவங்க தான் சார் அடித்தாங்க, அவங்க தான் சார் வந்து ஆபாசமாக திட்டினாங்க, அவர் தற்காப்புக்காக தான் சார் வந்து கத்தி எடுத்தார் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ஆதாரம் இருக்குது, வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குன்னு சொன்னார். நீங்கள் மீண்டும் போட்டு கேளுங்க, அவர் சொன்னது அப்படியே இருக்கும். அப்போ இது வந்து இவர் ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாரு. சாட்சி ஒரு கோர்ட்டில் சாட்சி சொல்லுவாங்களா, பொய் அப்படின்னு பொய் சாட்சி தான் அது அப்படி சொல்கிறாரு. அவர் எனக்கு அவர் மேலே எனக்கு சந்தேகம் வந்தது. அவர்கிட்ட எந்த அடையாளமும் இல்லை, எந்த இது அந்த மீடியா பக்கமும் நிற்கல. அவர் மீடியா ஒரு அந்த பக்கம் நிற்கிறாரு. அப்போ சார் நீங்கள் எந்த ஊடகம் சார் நான் கேட்டேன். காரணம் நடக்காததை நடந்த மாதிரி பார்த்தேன், ஃபுட்டேஜ் இருக்குன்னு சொல்கிறார். சார் நீங்கள் எந்த ஊடகம்னா அது சொல்ல தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னா எப்படி சொல்லுவாங்க? எப்படி சொல்லுவாங்க? நான் ஒன்றும் தப்பாக கேட்கல சார். முதல் கொஷினை நீங்கள் வந்து இந்த ப்ரொமோ போடுறதை பார்த்துட்டு சில பேர் தப்பாக நினைக்கிறாங்க. அது இல்லை சார், நீங்கள் எந்த ஊடகம் தான் ஃபஸ்ட்டு கேட்டேன். நான் இந்த ஊடகம்னு சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறது சரி தவறு நான் சொல்ல போகிறேன். இதில் ஏன் நான் வந்து ஒன்றும் நான் ஏன் இதில் வந்து டென்ஷன் ஆக போகிறேன்? நான் டென்ஷன்லாம் ஆகலை. நான் குரலை உயர்த்தி சொன்னாதான் என் நியாயம் போய் சேருங்கிற அடிப்படையில் சொன்னேனே ஒழிய அவர்கிட்ட சண்டைக்கும் போகல. கடைசி வரையும் கேட்டேன், கடைசி வரையும் சொல்லலை. அப்போ அதை நாங்கள் கேட்கக்கூடாதா? ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு சார், ஒரு என்னட்டு ஃபூட்டேஜ் இருக்குன்றாரு, ஆதாரம் இருக்குங்கிறாரு. இது சம்பவம் நடந்து நான் அவரை வந்து நீங்கள் யாருன்னு கேட்டு இத்தனை நாள் ஆகி போச்சு, அவர்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை அவர் சொன்ன மாதிரி 7 நிமிஷம் இவங்க தான் பிரச்சனை பண்ணாங்க, இவங்க தான் திட்டினாங்க, போட்டை காட்ட வேண்டியதானே சார், ரிலீஸ் பண்ண வேண்டியதானே? இல்லை. அப்போ அவர் யாருன்னு இப்பவும் தெரியல. அதனால தான் சொன்னேன், நீ யாரோ அந்த பொறுக்கி மூர்த்தியால் அனுப்பப்பட்டிருக்கிற நபராக இருக்கலாம், அல்லது எங்களுடைய கொள்கை எதிரியாக இருக்கிற சங்க பரிவாரங்களை சார்ந்த ஒரு ஆளாக அல்லது ஆதரவாளராக இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னேன்.
ஸோ ட்ரிகர் பண்ணுறதுக்காக கேட்டிருக்கலான்றீங்களா? உங்களை ட்ரிகர் பண்ணுறதுக்காக அந்த மாதிரியான விஷயங்கள் பேசியிருக்கோம்.
ட்ரிகர் பண்ணுறதை கேட்கட்டும் சார், 1000 கேளுங்க சார், எனக்கு கோபம் கூட வரட்டும் சார், நான் நிதானம் தவற மாட்டேன் சார், சரியாக பதில் சொல்லுவேன். அப்படிதான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் பாருங்க, நான் அவனை வாடா போடான்றேன்னா அது எங்களுக்கு பழக்கம் இல்லை. ஆனால் அவன் மொழிக்கல அவனுக்கு பதில் சொல்லுங்கிற நிர்பந்தம் எங்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. உண்மையிலே வருத்தத்தோடு தான் அந்த வார்த்தைகள் நான் பயன்படுத்துகிறேன் மீடியாவுக்கு முன்னாடி. ஏன்னா அவன் மொழியில் நான் பேசணும், என்னட்ட கேட்கட்டும். என்னங்க நீங்கள் வந்து ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், நீங்கள் ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர், நீங்கள் வந்து ஒரு ஒருமையில் பேசலாமா அப்படின்னு கேட்கட்டும். அவன் ஒருமையில் பேசினது எத்தனை பேர் கேட்டாங்க? என்ன நான் ஒரு ஒருமையில் தான் வார்த்தையை பயன்படுத்துகிறேன், அதாவது ஆபாசமான வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். அவன் எவ்வளோ ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறான், யாராவது கேட்டாங்களா சார்? இப்போ அவர் வந்து அந்த பத்திரிகையாளர்னு தெரியாது சார். இப்போவும் அவர் யாருன்னு தெரில. இப்போவும் ஆதாரம் இருக்குன்னு சொன்னார், அது வெளியிடல. அது பொய் தானே? அப்போ பொய் தானே சார்? இப்போ நான் அவர்கிட்ட கோவப்படல, தப்பாக சொல்கிறாரு, பொய் சொல்கிறாரு, அப்போ இவர் யாருன்னு நம்ம கேட்போம் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா இவர் பதில் சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக வந்து அவர் அம்பலப்படுத்தியிருப்பேன், அவரை வெட்ட வெளிச்சமாக்கியிருப்பேன். அதை பயந்துக்கிட்டு அவர் யாருன்னு சொல்லலை. அவர் யாருன்னு வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து பிஜேபி ஆளு, RSS ஆளு, சங்கி அல்லது வந்து இந்த மூர்த்தியால் அனுப்பப்பட்டாலும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் பதிலே சொல்லலை. சரிதானா? அதை வெளிக்கொண்டு வர்றது தான் நான் வந்து அவரை நீங்கள் யாருங்க, எந்த ஊடகம்னு கேட்டேன்.
சரி, நான் இறுதியாக இந்த கேள்வி நிறைவு செய்கிறேன். இப்போ திரும்ப தொடர்ச்சியாக வந்து பேசிட்டு இருக்கும்பொழுது அதிமுகவையும் ஓபிஎஸ், டிடிவி இந்த மாதிரி எல்லாருமே பிரிக்கக்கூடிய வேலையை பாஜக தான் செஞ்சுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சமீப காலமான நாட்களில் அதிமுக மேலே ஒரு கரிசன பார்வையோட பார்க்கிறாருங்கிற மாதிரி விமர்சனமும் வைக்கப்படுது. எது திடீர்னு ஏன் திரும்ப இந்த அளவுக்கு பேசணும்?
அதாவது சார், அதிமுக மேலே கரிசனமெல்லாம் இருக்குன்னா அது கரிசனம்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. இந்த நாட்டின் மீது அல்லது தமிழ்நாட்டின் மீது இருக்கிற ஒரு தமிழ்நாட்டின் மீது இருக்கிற கரிசனம் தான் அது. அது அதிமுக மீது கரிசனமாக பார்க்க தேவையில்லை, அப்படிதான் அப்படி புரிஞ்சிக்க தேவையில்லை. காரணம் என்னென்னா, இன்றைக்கி வந்து இங்கே இருபெரும் திராவிட கட்சிகள் இந்த நாட்டை வந்து 50 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, திமுக அதிமுக. சரிதானா? இப்போது இது தமிழ்நாட்டுக்குள்ள இந்த பெரியாரின் மண்ணுக்குள், இந்த அயோத்திதாசரால் பண்படுத்தப்பட்ட இந்த மண்ணுக்குள், சமூக நீதி என்கிற கோட்பாட்டை கொண்டிருக்கிற இந்த மண்ணுக்குள் இங்கே வந்து மத வெறுப்பை தூண்டி மக்களுக்குள் பிளவை ஏற்படுத்தி இங்கே வந்து ஒரு காலூன்று துடிக்கிற RSS பாஜக போன்ற இந்த சங்க பரிவாரங்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்கிற அக்கறையும் கவலையும் தான். இன்னைக்கு வந்து அதிமுகவை அழிக்க நினைக்கிற ஒரு கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா அதிமுகவோடு கூட்டணி இருக்கிற பாஜக தான். இன்னைக்கு நான் அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் சார். எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து செங்கோட்டை இப்போ நடந்த லேட்டஸ்ட்டை உதாரணமாக சொல்கிறேன், லேட்டஸ்ட்டு டெவலப்மெண்ட்டை உதாரணமாக சொல்கிறேன். எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு செங்கோட்டையன் வந்து கோரிக்கை விடுக்கிறார். அது நல்லது கெட்டது that is different, இது இருக்கட்டும். அப்படி கோரிக்கை விடுக்கிறாரு. அதற்காக பொதுச் செயலாளராக இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதிக்கிறார். 10 நாள் உங்களுக்கு டைம், இந்த 10 நாளுக்குள்ள நான் சொல்கிறது செய்யாட்டி நாங்கள் அதை செய்வோம் அப்படின்னு கெடு விதிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி, நீ என்ன எனக்கு கெடு விதிக்கிறது, நீ கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்க, உன்னை நான் வந்து பொறுப்புகள் நீக்கிறேன் அப்படின்னு நீக்கிட்டார். ஒரு அதிமுகவினுடைய ஹைகமாண்டால், பொதுச் செயலாளரால், உச்சபட்ச அதிகாரம் படைத்த தலைவரால் நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரு நபர் செங்கோட்டையனை அதே அதிமுகவோடு கூட்டு இருக்கிற பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷா டெல்லிக்கு அழைத்து சந்திக்கிறார், பேசுகிறார், நிர்மலா சீதாராமன் பேசுகிறார், சந்திக்கிறார் என்று சொன்னால் இதற்கு என்ன பொருள்? அப்போ இப்போ அதிமுக தலைமைக்கு எதிராக செயல்படுகிற நீங்க ஊக்குவிக்கிறீங்க, நீங்க சந்திக்கிறீங்கன்னா அப்ப நீங்க அதிமுக தலைமைக்கு எதிரான நிர்பந்தத்தை செங்கோட்டையின் மூலமாக உருவாக்குகிறீர்கள். எங்க தலைவர் தான் ஃபர்ஸ்ட் சொன்னாரு, செங்கோட்டையனுடைய கோரிக்கையெல்லாம் வந்து நல்ல விஷயம்தான், அதுக்கு பின்னால் பிஜேபி இருக்கக்கூடாது, இருந்தால் அது நல்லதல்ல, பிஜேபி அவரை இயக்கக்கூடாது, RSS அவரை இயக்கி இருக்கக்கூடாது. ஆனால் அவர் நிரூபிச்சிட்டாரே, எங்கள் தலைவர் சொல்கிற அந்த டவுட்டை சந்தேகத்தை உண்மைன்னு நிரூபிச்சிட்டார். அப்போ அதே மாதிரி எல்லாரையும் தனித்தனியாக ஹேண்டில் பண்றாங்க அவங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் வந்து விருப்பம் இல்லாமல் கூட்டணியில் இருக்கிறார், நிர்பந்தத்தால் கூட்டணி இருக்கிறாரு.
இல்லை, அப்படி நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அவர் எங்கேயுமே அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலையே.
அவர் எப்படி சார் சொல்வாரு? சொன்னா ஏன் அதுல இருக்க போறாரு? நான் நிர்பந்தத்தால் கூட்டணியில் இருக்கிறேன் என்று சொல்லிக்கிட்டு அவர் ஏன் இருக்க போறாரு?
அவங்க யாரும் இப்போ உங்களை எப்படி திமுக கட்டுப்படுத்த முடியாதோ அதே போல் அவங்களையும் பாஜக கட்டுப்படுத்த முடியாதுன்னு தானே அவங்க சொல்கிறாங்க.
இந்த மாதிரி செய்ய முடியுமான்னு கேட்குறேன். இப்போ என்னைய வந்து எங்கள் தலைவருடைய அனுமதி இல்லாமல் என்னை யாராவது இயக்கிட முடியும்? எங்கள் தலைவர் என்னைய வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரு, என்னை வந்து திமுக தலைமை கூப்பிட்டு பேசி அரவணைச்சு எனக்கு அட்வைஸ் பண்ணால் எங்கள் தலைவர் பார்த்துக்கிட்டு இருப்பாரா? ஆனால் இருக்கிறாருல. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஏன் இருக்கிறாரு? என்ன நிர்பந்தம்? இவரே அங்கே போறாரு, இவரே ஏன் சார் அங்கே போறாரு? அப்போ எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே தலைமை இருந்தா, தலைமைக்கான ஆளுமை இருந்தால் என்ன முடிவு எடுத்துருக்கணும்? எங்கள் கட்சிக்குள்ள குழப்பத்தை நீ தான் ஏற்படுத்துற, நான் நடவடிக்கை எடுத்த ஆளை நீ கூப்பிட்டு பேசுகிற, நான் இனிமே இந்த கூட்டம் இருக்க மாட்டேன், எங்கள் கட்சி விரோதமான செயலில் நீ ஈடுபடுறன்னு பிஜேபி கூட்டம் வெளில வந்திருக்குமா இல்லையா? இது ஒரு உதாரணம்.
இப்போ வெளியே வந்து யார் கூட நிற்பாங்க அவங்க? இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணி இவ்வளோ பிரச்சனை, திமுக ஆட்சியில் இவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, திமுக கூடயே இருக்கிறீங்களேன்னு உங்களை கேள்வி கேட்கும்போது வெளியே வந்துட்டு நாங்கள் யார் கூட நிற்கிறதுன்ற விஷயத்தை திரும்ப தான் பேசினார்.
அது அப்புறம்
இப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயம். அது
இல்லை, அப்போ வந்து பிஜேபி கூட நிற்பதால் இவர்களுக்கு பலம் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் பிஜேபி கூட நிற்பதால் இவர்கள் வந்து அப்படின்னா வந்து 2021 இவங்க ஆட்சிக்கு வந்திருக்கணுமே சார். அப்படி பலம் கிடைச்சிருந்தா கணிசமான வாக்குகள்.
இந்த 24ஓட எலெக்ஷனுடைய ரிசல்ட் பார்க்கும்போது 18% அமித்ஷாவே பெருமையாக பேசிட்டு இருக்காரு சார்.
இல்லை 18% எங்கே சார் கிடைக்கும்? யாருடைய ஓட்டு சார் அவங்க சொல்கிறாங்க? தனியாக நின்று அவங்க நிரூபிக்க முடியுமா? நாங்கள் வந்து சார் ஒரு விஷயம் ஒன்று புரிஞ்சுங்க, நாங்கள் வலிகளோடும் வேதைகளோடும் பயணிக்கிறோம் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் கொடியேற்ற முடியல என்று சொல்லியிருக்கிறோம். ஆனால் எதற்காக இதெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வியோடு பொருத்தி பார்க்கணும். இதை ஏன் அதிமுக சிதையக்கூடாதுன்னு நினைக்கிறோங்கிறதோடு சேர்த்து பார்க்கணும். நாங்கள் வந்து திமுக கூட்டணி வெளியேறிவிட்டோம் என்று சொன்னால் இன்னைக்கு வந்து மிக எளிதாக பிஜேபி வந்து உள்ளே வந்துடுவாங்க, அவங்களுக்கான ஸ்பேஸ் கிடைச்சிடும். அப்போ திமுக கூட்டணி என்பது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, கொள்கை அடிப்படையிலான கூட்டணி. சீட்டு நோட்டு பதவி என்பது முக்கியம் அல்ல. நாங்கள் சமூக நீதிக்கான கூட்டணி. அகில இந்திய அளவில் எப்படி இந்தியா கூட்டணி இருக்கிறதோ அப்படி தமிழ்நாட்டில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. இந்த கூட்டணியால் தான் இந்த சங்க பரிவாரங்களை உள்ள விடாமல் தடுக்க முடியும். ஏன் உள்ள விடக்கூடாது இவங்களை? இவர்கள் வந்து ஒட்டுமொத்த மனித குலத்திற்கே எதிரான ஒரு பார்ட்டி பிஜேபி, சமூக நீதிக்கு எதிரான பார்ட்டி, மதசார்பின்மைக்கு எதிரான பார்ட்டி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு கட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான கட்சி. நீட்டு தேர்வை கொண்டு வந்து புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து இங்கே வந்து பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை வந்து பட்டியலின மக்களுக்கு எதிராக வந்து கல்வியையும் வேலைவாய்ப்பையும் வாழ்வாதாரத்தையும் பறித்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி. அது அந்த கொள்கையை கொண்டிருக்கிற கட்சி. வேத காலத்தில் இருந்தது போல வந்து சாதியின் அடிப்படையில் இங்கே அனைத்தும் நடக்க வேண்டும், சனாதன பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இருக்க வேண்டும் என்கிற அந்த கோட்பாடு கொண்ட ஒரு கட்சி. ஒரு மிகப்பெரிய புற்றுநோய் பரவி விடக்கூடாது என்பதற்காக கட்டிகளை நாங்கள் பொறுத்து கொண்டிருக்கிறோம். கட்டிகளுக்கு நாம் வந்து சிகிச்சை கொடுத்து விட முடியும், புற்றுநோய்க்கு சிகிச்சை கொடுக்க முடியாது. ஆகவே பிஜேபி RSS என்பது ஒரு புற்றுநோய். எங்களுக்கு இந்த திமுக கூட்டணி சில கட்டிகள் உருவாகலாம், ஆனாலும் நாங்கள் நலனோடு இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம். கட்டிகளுக்கு நாங்கள் சிகிச்சை கொடுத்துக் கொள்வோம், அது பிரச்சனை கிடையாது. ஆகவே வந்து புற்றுநோயை உள்ள விட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் கவனமான சமூக மருத்துவராக விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயல்படுகிறது. டாக்டர் எழுச்சி தமிழர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.